இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். கேட்டார் பிணிக்கும் தகையதாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல்.
நாம் நம்முடைய கருத்துக்களை மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது மற்றவர்கள் விரும்பி கேட்கும் வண்ணம் சொல்ல வேண்டும். அதாவது குற்றமில்லாமல் சொல்லுதல், சுருக்கமாகச் சொல்லுதல், இனிமையாகச் சொல்லுதல், மற்றவர்கள் விளங்கிக் கொள்ளும் வண்ணம் சொல்லுதல், நிறைந்த பயனுடையதாக சொல் சொற்களை சொல்லுதல். இதுதான் சொற்களை சொல்லும் முறையாகும். இவ்வாறு சொன்னால் நம்முடைய நண்பர்களாக இருப்பவர்கள் அக்கருத்தை ஏற்று நட்பு பிரியாமல் நீண்ட நாள் நம்மோடு நட்பாக இருப்பார்கள். அதே போன்று நம்முடைய பகைவர்களும் நாம் சொன்ன கருத்துக்களை ஏற்று அந்த பகைமை நீங்கி நம்மோடு நட்பாக இருந்து சிறப்பாக வாழ துணை புரிவார்கள். அதனால் அனைவரும் நட்பாக இருந்து சிறப்பான வாழ்க்கையை வாழ நாம் சொல் வன்மை உடையவர்களாக இருப்போமாக.
சொல்வன்மையே வாழ்க்கைக்கு நட்பு பாராட்டுதலுக்கு தேவை என்பதை உணர்த்திய ஐயா கந்தசாமி ஐயாவுக்கு நன்றி சொல்லுவோம். வாழ்த்துக்கள் சாம்பியன்.